இங்கே இவர்கள் புத்தகத்தை வெளியிட்டார்கள். அந்த புத்தகத்தை வெளியிடுகிற பொழுது அதில் ஒரு திருக்குறள் போட்டிருந்தார்கள். தந்தை மகனுக்கு செய்கின்ற உதவி அவைத்து முந்தி இருப்ப செயல் என்ற குறள். அதுதானே போட்டிருந்தீங்க. தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். இங்கே பிரசன்னா அவர்கள் அதற்கு பதில் அளித்திருக்கிறார்கள். மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல், இவனை பெற்றதற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய வார்த்தையை நான் இந்த நேரத்தில் அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் சிறப்பாக வாழ வேண்டும், நல்ல திறம்பட வாழ வேண்டும், இன்னும் நிறைய சேவைகளை செய்ய வேண்டும். இந்தியா முழுவதும் 3 லட்சம் குழந்தைகளை அவர்கள் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து உங்கள் பணியை ஆற்றுங்கள். உங்களுக்கு எப்பொழுதும் என்னுடைய துணை உண்டு. எந்த நேரத்திலே எந்த உதவியை கேட்டாலும் அந்த உதவியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். பிரசன்னா ராமானுஜம் அவர்கள் தந்தை பெயரிலும் தாயின் பெயரிலும் இந்த ரேபோவை ஆரம்பித்திருக்கிறார்கள். ராமானுஜம் பாக்கியலட்சுமி. ஆகவே அந்த நிறுவனம் தந்தையும் தாயும் மதிக்கக்கூடிய குணம் படைத்த பிரசன்னா அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல கடவுளுடைய அருளும் பெற்று சிறப்பாக வாழ்ந்து குழந்தைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, எந்த பதவியும் முக்கியமானது அல்ல, நாம் எவ்வளவு நாள் வாழ்வோம் என்பது நிச்சயம் இல்லை. இருக்கிற நாட்கள் மக்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் சேவை செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வை நான் பெற்றேன்.